நீங்க அடிக்கடி பேசுகிற போது பங்காளி அப்படின்னு சொல்றீங்க. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை தான் குறிப்பிடுறீங்க நீங்க.
ஆமாம்,
அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் உங்களுக்குமான உறவு, நட்பு அப்படிங்கிறது?
உறவு நட்புங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, என்னை வந்து அவர் அண்ணன்னு கூப்பிடுவார், திடீர்னு ரத்தமேன்னு கூப்பிடுவார்.
ம். ம். சரி
நான் அவரை எப்போவுமே பங்காளின்னு தான் கூப்பிடுவேன்.
சரி.
அவருடைய படங்கள் நான் ரொம்ப, அதாவது அந்த சமுதாய சீற்றம், தம்பி படத்தில் பாஞ்சாலங்குறிச்சி தம்பி வாழ்த்துக்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த சமுதாய அக்கறை, சமுதாய சீற்றம், இது எல்லாத்தையும் நான் ரொம்ப ரசிப்பேன்.
ம். ம். வாழ்த்துக்கள், ம்.
அதாவது அந்த பெண் வந்து டான்ஸ் ஆட முடியாமல் வந்து அந்த நாட்டியத்துக்குள்ளே பூந்து இவங்க வந்து இது பண்ணாங்க, அந்த இது பண்ணாங்க, ஒருத்தரை போட்டு அடித்து இழுத்துட்டு போனாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ரோட்டில் திட்டினதுக்கப்புறமா இதே பொண்ணை வந்து ஒரு தேநீர் விடுதியில் வச்சு ஒரு 4-5 பையனுங்க வந்து கலாட்டா பண்ணும்போது இவர் கேட்பார், இப்போ நான் என்ன செய்ய, இப்போ நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்டுட்டு அந்த மாதவன் வந்து அடிப்பார் இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போது உபதேசம் பண்ணால் யார் கேட்குறான், உதச்சாதான் கேட்குறாங்கன்றது எவ்வளோ ஒரு உண்மையான ஒரு வார்த்தை.
கரெக்டு கரெக்ட். புரியுது புரியுது.
அதே மாதிரி வந்து சைலன்ஸுன்றதே சத்தமாக தானே சொல்ல வேண்டியிருக்கு இந்த நாட்டில் அப்படின்னு ஒரு வசனம் வரும்.
அப்படின்னு ஒரு வசனம். ஆமாம்.
இதெல்லாம் பார்த்துட்டு நான் அப்போவே பங்காளியினுடைய வசனங்களால் நான் ரொம்ப ஈர்க்கப்பட்டவன்.
சரிதான் சரிதான்.
அதே மாதிரி அவரும் வந்து tourist family பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார், என்ன பிரமாதமாக ஆக்ட் பண்ண.
ஆமாம்.
நேற்றுக்கு ஒரு அந்த இதில் கூட இசை வெளியீட்டில் கூட ரொம்ப பாராட்டினார்.
சரிதான். ம்.
அப்போது அவருடைய வசனங்களை கேட்டு ரசித்து கொண்டிருந்த எனக்கு இப்போ அவருடைய பேச்சு, மேடைகளில் அவர் பேசுறது, அவருடைய அந்த ஆணித்தரமான கருத்துக்களை எடுத்து வைக்கிறது, அரசியல் விஷயங்களை வந்து ஒரு விரல் நுனியில் வச்சிருக்கிறது.
ம். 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 புரியுது.
இப்படி வந்து முகமது நபிகள் சொன்னார், சேகுவாரா சொல்கிறாரு, மாசேத்துங் சொல்கிறாரு, அரசேந்திரன் இப்படி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இது சோழர் ஏரி, இந்த இந்துமா கடல்ங்கிறது சோழனுடைய ஏரி தான் அது அப்படின்னு சொல்கிறது. சரித்திரத்தை பேசுகிறாரு, கலீலியோவை பற்றி பேசுகிறாரு, எல்லாரை பற்றியும் அவர் பேச அவருடைய அறிவின் திறமை கண்டு நான் வியக்கிறேன்.
புரியுது புரியுது புரியுது.
ஏன்னா நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்ற மாதிரி நான் ஏதோ ஓரளவுக்கு படித்திருக்கிறேன் அப்படின்றது அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
அப்போ என்னை கற்றவன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு.
புரியுது.
அவர் மிக கற்றவர்னு நான் அவர் மேல் ஒரு பாசம் கொள்கிறேன்.
பிரியம், அன்பு கொள்றீங்க.
ஆன்மா.
ம்.